மூன்று தமிழக ஸ்பின்னர்கள் கவனத்தை திருப்பிய csk அணி, ருதுராஜுக்கு உதவியாக இருக்கப் போவது யார்? ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலம் இன்னும் சில மாதங்களில் நடக்க உள்ள நிலையில் அதற்கான விதிமுறைகளை BCCI விரைவில் வெளியிடவுள்ளது. எத்தனை வீரர்களை தக்க வைக்கலாம், எத்தனை RTM வாய்ப்புகள் அளிக்கலாம் என்பது குறித்து அறிவிப்பு இன்னும் சில வாரங்களில் BCCI வெளியிட உள்ளது. இதனிடையே அணி நிர்வாகங்கள் தரப்பில் மெகா ஏலத்திற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. பயிற்சியாளர், நிர்வாகிகள் உள்ளிட்டோரை அணியின் உரிமையாளர்கள் சந்தித்து ஆலோசித்து வருகின்றனர். அந்த வகையில் csk அணி தரப்பில் இம்முறை தரமான ஸ்பின்னர்களை அணிக்குள் கொண்டு வர தயாராகி வருகிறது. தீக்ஷனா, ஜடேஜா, சாண்ட்னர், மொயின் ஆகியோர் ஏற்கனவே இருக்கின்றனர். இதில் ஜடேஜாவை மட்டுமே ரீடைன் செய்ய முடியும் என்பதால் csk அணி சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் இம்முறை தமிழக வீரர்களை csk அணிக்கு கொண்டு வர திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர் ரவிச்சந்திரன் அஸ்வின். அஸ்வினின் IPL பயணம் csk அணியிலிருந்து தொடங்கியது. அதன்பின் 2015ஆம் ஆண்டு csk அணி தடை செய்யப்பட்ட நிலையில் புனே அணிக்காக விளையாடினார். அதன்பின் மீண்டும் மெகா ஏலம் நடந்தபோது அஸ்வினை வாங்க csk அணி முயற்சித்தது. ஆனால் பஞ்சாப் அணி அவரை பெரிய விலை கொடுத்து வாங்கியது. அதன்பின் டெல்லி அணிக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் பின்னர் கடந்த மெகா ஏலத்தில் ராஜஸ்தான் அணியால் வாங்கப்பட்டார். csk அணிக்காக விளையாட ரவிச்சந்திரன் அஸ்வின் விருப்பம் தெரிவித்துள்ளார். இதனால் ராஜஸ்தான் அணியால் ரிலீஸ் செய்யப்பட்டால் நிச்சயம் csk அணி அவரை வாங்க முயற்சிக்கும். இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருப்பவர் வருண் சக்கரவர்த்தி. KKR அணியின் நட்சத்திர வீரராக உயர்ந்துள்ள வருண் சக்கரவர்த்தி கடந்த முறை ரீடைன் செய்யப்பட்டவர். தீக்ஷனா இடத்தில் வருண் சக்கரவர்த்தியை விளையாட வைக்க தோனி ஆர்வமாக இருப்பதாக கூறப்படுகிறது. KKR அணி அவரை ரிலீஸ் செய்தால் மெகா ஏலத்தில் அவரை வாங்க csk தீவிரம் காட்டும் என்பது நிச்சயம். கடைசி இடத்தில் இருப்பவர் சாய் கிஷோர். நட்சத்திர வீரரான ரவீந்திர ஜடேஜாவுக்கு சரியான மாற்று வீரராக சாய் கிஷோர் இருப்பார். csk அணியில் இருந்தாலும் அவர் அறிமுகமானது குஜராத் அணிக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்ட போதுதான். இம்முறை குஜராத் அணி சாய் கிஷோரை ரிலீஸ் செய்தால் நிச்சயம் குறிப்பிட்ட தொகை வரை சாய் கிஷோரை வாங்க csk அணி நிர்வாகம் தயாராக இருக்கும் என்று பார்க்கப்படுகிறது.